உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நடிகைகளை வைத்து கெஹல் பத்ர செய்த மோசமான செயல் விசாரணையில் அம்பலம். அரச வேலைக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சியான தகவல். யாழில் வீழ்ச்சியடையும் மக்கள் தொகை வெளியான காரணம். கிளிநொச்சியில் பொலிஸார் மீது கடும் தாக்குதல், பெண்கள் உட்பட பத்து தமிழர்கள் கைது. ட்ரம்பால் அச்சத்தில் உள்ள ஆப்பிரிக்க நாடு, இராணுவத்திற்கு விடுக்கப்பட்ட உத்தரவு.
இனி விரிவான செய்திகள்.
குற்றச்செயல் கும்பலின் தலைவன் மந்தன பத்மஸ்ரீ எனப்படும் கெஹல் பத்ர பத்மே கருப்பு பணத்தை வெள்ளையாக்க பிரபல நடிகைகளை பயன்படுத்தியமை குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த நடிகைகளுக்கு கெஹல் பத்ர பத்மே பெருந்தொகை பணம் கொடுத்தாரா என்பது குறித்து ஆராயப்பட்டு வருகிறது. கருப்பு பணத்தை பல்வேறு முதலீடுகளில் குறித்த நடிகைகள் பயன்படுத்தியதாக வெளியான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் துபாயில் கெஹல் பத்ர பத்மேவுடன் புகைப்படம் எடுத்த பியூமி ஹன்சமாலி மற்றும் ஸ்ரீமாலி பொன்சேகா உட்பட ஆறு பிரபல நடிகைகள் ஐந்து பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வந்த நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா தான் கெஹல் பத்ர பத்மே என்பதை அறியாமல் புகைப்படம் எடுத்ததாக குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் இந்தோனேஷியாவில் பதுங்கியிருந்த நிலையில் கெஹல் பத்ர பத்மே தலைமையிலான குற்ற கும்பல் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளில் பல்வேறு ரகசியங்கள் வெளியாகி வருகின்றன. இதனை அடிப்படையாக கொண்டு பல்வேறு தரப்பினர் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச வேலைக்காக அறுபதாயிரம் ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரட்ன தெரிவித்துள்ளார். இந்த ஆட்சேர்ப்பிற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். அவர் மேலும் கூறுகையில், முதற்கட்டமாக நாடு தழுவிய சேவைகளுக்கான பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளன. பொது சேவைக்கான ஆட்சேர்ப்பு முறையான நடைமுறைகளின்படி மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார். இலங்கையில் சனத்தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. இதன்படி யாழ்ப்பாணத்தில் மக்கள் தொகை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டில் அதாவது தொன்னூற்றி எட்டு தசம் ஒன்பது வீதமாக இருந்த இலங்கை தமிழர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொன்னூற்றி எட்டு தசம் ஆறு வீதமாக குறைந்துள்ளனர். ஆனால் யாழில் உள்ள சிங்களவர்களை எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டில் சைபர் தசம் நான்கு வீதமாக இருந்த சிங்கள மக்களின் தொகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சைபர் தசம் ஆறு வீதமாக அதிகரித்துள்ளது. இதேவேளை குறிப்பாக கொழும்பில் இலங்கை தமிழர்கள் சைபர் தசம் இரண்டு வீதமாக அதிகரித்துள்ளனர். இந்த நிலையில் இந்த சனத்தொகை மாற்றத்திற்கு முக்கிய காரணமாக இடப்பெயர்வு மாற்றம்தான் என்று சிரேஷ்ட ஊடகவியலாளர் கஜமுகன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் சட்டவிரோத மதுபானம் தொடர்பில் சோதனை நடத்த சென்ற போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டின் கீழ் ஐந்து ஆண் மற்றும் ஐந்து பெண் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் போலீஸ் பிரிவின் சுடலுக்குளம் பகுதியில் அதிகாரிகள் குழு சட்டவிரோத மதுபான சோதனையை நடத்தி ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். இதன்போது இரும்பு கம்பிகள் மற்றும் தடிகளை கொண்ட குழு அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தி சந்தேக நபரை விடுவித்துவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதற்கமைய ராமநாதபுரம் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு அதிகாரிகளை தாக்கியதற்காக இந்த குழுவை கைது செய்தனர். தாக்குதலில் காயமடைந்த இரண்டு போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் kilinochchi மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பதினாறு முதல் முப்பத்தி இரண்டு வயதிற்குட்பட்டவர்கள். பெண் சந்தேக நபர்கள் இருபத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்டவர்கள். ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் இன்றைய தினம் kilinochchi நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். நைஜீரியாவில் இஸ்லாமிய போராளி குழுக்களை எதிர்த்து போராடுவதற்கு தயாராக இருக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் அரசாங்கம் கிறிஸ்தவர்களை பாதுகாக்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளனர். ட்ரம்ப் எந்த கொலைகளை குறிப்பிடுகிறார் என்பதை குறிப்பிடவில்லை. ஆனால் நைஜீரியாவின் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான இனப்படுகொலை பற்றிய கூற்றுகள் சமீபத்திய வாரங்களாக சில வலதுசாரி அமெரிக்க வட்டாரங்களில் பரவி வருகின்றன. வன்முறையை கண்காணிக்கும் குழுக்கள் நைஜீரியாவில் முஸ்லிம்களை விட கிறிஸ்தவர்கள் அதிகமாக கொல்லப்படுகிறார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று கூறுகின்றன. ஜிகாதி குழுக்களுக்கு எதிரான எந்தவொரு இராணுவ நடவடிக்கையும் ஒன்றாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று நைஜீரியாவின் ஜனாதிபதியின் ஆலோசகர் தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய கிளர்ச்சியாளர்களை எதிர்த்து போராடுவதில் அமெரிக்காவின் உதவியை நைஜீரியா வரவேற்கும் என்று டேனியல் பவாலா கூறினார். ஆனால் அது ஒரு இறையாண்மை நாடு என்று குறிப்பிட்டார். ஜிகாதிகள் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த உறுப்பினர்களை குறிவைக்கவில்லை என்றும் அவர்கள் அனைத்து மதங்களை சேர்ந்த மக்களையும் அல்லது யாரையும் கொன்றதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். நைஜீரியாவின் ஜனாதிபதி போலா டினபு நாட்டில் மத சகிப்புத்தன்மை இருப்பதாக வலியுறுத்தினார். மேலும் பாதுகாப்பு சவால்கள் மதங்கள் மற்றும் பிராந்தியங்களுக்கு அப்பால் மக்களை பாதிக்கின்றன என்றும் குறிப்பிட்டார். சனிக்கிழமை ஒரு சமூக ஊடக பதிவில் ட்ரம்ப் அமெரிக்க போர்த்துறைக்கு சாத்தியமான நடவடிக்கைகளுக்கு தயாராகுமாறு அறிவுறுத்தியதாக குறிப்பிட்டார். நைஜீரிய அரசாங்கம் தலையிடாவிட்டால் நைஜீரியாவிற்குள் இராணுவத்தை துப்பாக்கியால் சுட அனுமதிக்கக்கூடும் என்றும் எச்சரித்தார். மேலும் இப்போது அவமானப்படுத்தப்பட்ட நாடு என்றும் அவர் அழைத்ததற்கு அனைத்து உதவிகளும் நிறுத்தப்படும் என்றும் கூறினார். மேலும் நாங்கள் தாக்கினால் பயங்கரவாத குண்டர்கள் நமது அன்பான கிறிஸ்தவர்களை தாக்குவது போல அது வேகமாகவும் கொடூரமாகவும் இனிமையாகவும் இருக்கும் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். ட்ரம்பின் அச்சுறுத்தல் நைஜீரியா முழுவதும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டு படைகள் நாட்டிற்குள் அனுப்பப்படும் சூழ்நிலையை தவிர்க்க இஸ்லாமிய குழுக்களுக்கு எதிரான போராட்டத்தை முடக்கிவிடுமாறு சமூக ஊடகங்களில் பலர் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றனர்.